நமஸ்காரம். இப்போது சின்ன வயசில் நமக்கு பல வார்த்தைகளை பிரயோகம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி வளர்த்துருக்கா. அதில் ஒரு வார்த்தை தான் ஐயோ என்பது. ஐயோங்கிற வார்த்தையை சொல்லாத, அதற்கு பதிலாக ராமா என்று சொல், அப்படி தானே நம்மளை வளர்த்துருக்கா. ஆனால் திருப்பாணாழ்வார் அமலனாதிபரால் அந்த வார்த்தையை பிரயோகம் பண்ணுறார். ஆலமா மரத்தின் இலை மேல் ஒரு பாலகனாய் ஞாலமேழும் உண்டான் அரங்கத்தரவி நனையான் கோலமாமணி ஆரமும் முத்துத்தாமமும் முடிவில்லதோரெழில் நிலமே நீ ஐயோ நிறை கொண்டது என் நெஞ்சினியே அப்படின்றாரு. ஆலமரம் ரொம்ப பெருசு, அதோட இலை ரொம்ப சின்னது. அந்த இலை மேலே படுத்துண்டு கிருஷ்ணர் வராராம். அவர் வரக்கூடிய அந்த எழிலை பார்த்தா அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அந்த கிருஷ்ணர் வந்து ரொம்ப சின்னவரான்னா கிடையவே கிடையாது. பிரளய காலத்திலே 7 உலகத்தையும் தன்னோட வயிற்றுல வச்சு காப்பாற்றி கொடுத்தவர் தானே அந்த கிருஷ்ணர். அப்போ அவர் என்ன சின்னவரா? கிடையவே கிடையாது அல்லவா? அப்போது பகவானுடைய அந்த உத்தரவின் பேரில் திருப்பாணாழ்வார் ஸ்ரீரங்கத்துக்கு கொண்டு வரப்படுகின்றார். கர்ப்ப கிரகத்துக்குள்ளே நுழையும் போது பெருமானோட பேரெழில பார்த்துடுறார். பார்த்து அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுறது. தன்னையே மறந்து போயிடுறார். திரு அனந்தாழ்வான் மேலே எவ்வளவு அழகாக சயனித்து கொண்டிருக்கின்றாய், சாய்ந்தபடி இருக்கின்றாயே நீ ரங்கநாதா, நீ மிகச்சிறந்த ஹாரத்தை அளவா அணிந்திருக்கின்றாய். அதற்கு பிறகு முத்து வடமும் நீ சாற்றிக் கொண்டிருக்கின்றாய். உன் மேல் இருக்கக்கூடிய திரு ஆபரணங்கள் ஆயிரக்கணக்காக இருக்கின்றதே, எவ்வளவு அழகாக இருக்கின்றாய் நீ, எல்லை காண முடியாத பரம்பொருள் அப்பா நீ அப்படின்னு எல்லாம் சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறார். தன்னையே மறந்து போறார். பெருமாளுடைய அந்த அழகெல்லாம் பார்த்து தன்னை மறந்து போயிடுறார். அந்த நெய்தர் மலர் போல இருக்கக்கூடிய திருமேனியை பார்த்து பார்த்து அப்படியே உகந்து போறார். அவருடைய நெஞ்சமெல்லாம் நிறைஞ்சு போகிறது. நமக்கு பகவானை பார்த்தா நெஞ்சம் நிறையுமா? கேட்க வேண்டியதெல்லாம் கேட்போம். பல பேருக்கு நெஞ்சம் நிறைந்து பகவானை பார்க்கின்றார்கள், அதுவும் இருக்கின்றது. ஆழ்வார் தன்னுடைய நெஞ்சையே அடக்கி கொண்டு தன் நெஞ்சிக்குள்ளே பகவான் வந்து விட்டானே, இதுக்கு மேல் நமக்கு என்ன வேணும் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தில் திளைத்து போயிருக்கின்றார். அதற்கு மேலே பகவானை பார்த்து, என்னை கொள்ளை கொண்டு விட்டாய்ப்பா, உன்னுடைய அழகை பார்க்கணும்னு நான் வந்தேன், என்ன நீ கொள்ளை கொண்டு விட்டாய், இனிமேல் என்கிட்ட என்ன இருக்குது, எல்லாவற்றையும் உன்னிடத்துல கொடுத்து விட்டேன், என் நெஞ்சம் ஃபுல்லாக நீ தான் இருக்க, இது ஒரு பரவச நிலைப்பா அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தை, எந்த வார்த்தையை நான் உபயோகிக்கிறதுன்னே அவருக்கு தெரியல. அப்போ தான் சொல்கிறார், ஐயோ அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை பிரயோகப்படுத்தி அந்த ஐயோங்கிற வார்த்தைக்கே ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டார். ஐயோ, இந்த நீலமேனியை பார்க்கின்றேனே, ஐயோ நிறை கொண்டது என் நெஞ்சினியை பார்க்கும்போது என் நெஞ்சமெல்லாம் நிறைந்து விட்டது, என்னை நீ கொள்ளை கொண்டு விட்டாய் பகவானே அப்படின்னு ஐயோங்கிற வார்த்தை பிரயோகம். அதை தவிர வேறு எந்த வார்த்தையுமே அந்த அவருடைய நிலைமைக்கு, அப்பொழுது அவர் இருந்த அந்த ஒரு சந்தோஷத்திற்கு ஈடு இணையாகாது. சந்தோஷம் என்கின்றது உலக விஷயங்கள்லாம் நமக்கு கிடைச்சா நம்ம சந்தோஷம். ஆனால் ஆழ்வார்க்கு கிடைச்சதோ பகவான். அந்த பகவான் ஆழ்வார்க்கு கிடைச்சதே ஆழ்வார் ஐயோங்கிற வார்த்தையை பிரயோகப்படுத்தி சொல்லும் பொழுது அந்த ஐயோங்கிற வார்த்தைக்கு ஒரு ஏற்றம் கொடுத்து விட்டார். அந்த வார்த்தை தவிர வேறு எந்த வார்த்தை போட்டிருந்தாலும் அந்த இடத்துல சரியாக வந்திருக்காது. எனவே நண்பர்களே, ஐயோ என்கின்ற வார்த்தையை ஆழ்வார் பயன்படுத்தலாம், பயன்படுத்தி இருக்கின்றார். அப்படி பயன்படுத்தியதால் அந்த வார்த்தைக்கு ஒரு மிகப்பெரிய ஏற்றம் கிடைத்திருக்கின்றது. நீலமேனி ஐயோ நிறை கொண்டது என் நெஞ்சினையே. நமஸ்காரம்.